Vaara Valam உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இனிய வந்தனங்கள். உண்மையிலேயே நாம் சமூகத்தில் பல மனிதர்களை பார்க்கிறோம். பல்வேறு விதமான வாழ்வாதார நிலைகளை கொண்டவர்களை, பல்வா பல்வேறு விதமான வாழ்க்கை சிக்கலுக்குள் போராடி கொண்டிருக்கின்றவர்களை எல்லாம் நாம் தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். அவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து அவர்களுடைய அனுபவங்களோடு நாமும் ஒன்றித்து அல்லது சேர்ந்து அவர்களின் அனுபவங்களை நாம் பகிர்ந்து கொள்வதிலே ஒரு ஒரு விதமான திருப்தியையும் கண்டு வருகிறோம். அந்த அந்த நிலையில் நான் இரண்டு மனிதர்களை இரண்டு நாட்களுக்கு முன்பு சந்திக்க கிடைத்தது. அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒருவர், நான் ஒரு பணியாக ஒரு காத்தான்குடியிலே இருக்கிற ஒரு பள்ளி வாயிலுக்கு தொழுகைக்காக செல்லுகின்ற போது என்னுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு நான் பள்ளிக்குள் நுழைய முற்படுகின்ற போது ஒரு வயோதிபர் என்னிடம் வந்து எங்கே கழிவறை இருக்கிறது, அவருடைய மொழியிலே அவர் கேட்டார். நான் இவ்வாறு சிறுநீர் கழிக்க வேண்டும், எங்கே இருக்கிறது என்று. அவரால் நான் நினைக்கின்றேன் அவருக்கு ஒரு எண்பது வயது அல்லது எழுபத்தி எட்டுக்கு மேற்பட்ட எண்பதுக்கு மேற்பட்ட வயதாக இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். நான் உடனே அவரை அழைத்து சென்று அவர் நடக்க முடியாத மிகவும் தயங்கி தயங்கி மிகவும் கஷ்டமான சூழ்நிலையை தான் வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தால் உண்மையிலே ஒரு ஒரு யாசகம் வாங்குபவரை போல் எனக்கு தெரிந்தது. நான் அவரை மெதுவாக அழைத்து சென்று அந்த கழிவறையை காட்டிவிட்டு வந்துவிட்டு தொழுதுவிட்டு நான் என்னுடைய இறை கடமையை நிறைவேற்றிவிட்டு வெளியே வருகிற போது அவர் அப்போது அவர் வெளியிலே இருந்து அவரிடம் இருக்கின்ற அந்த சில சில்லறைகளை எண்ணிக்கொண்டிருக்கிறார். அது சில இருபது ரூபாய் தாள்கள், சில ஐம்பது ரூபாய் தாள்கள் அதில் இருந்ததை நான் அவதானித்தேன். அவர் என்னை கிட்ட நெருங்கி நான் அவருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், நீங்கள் யார் என்ன என்று கேட்டபோது அவர் சில வேளைகளில் இவ்வாறு இப்போதுதான் இப்போது எல்லோர் மீதும் சந்தேகம் இருப்பதை போல் என்னையும் ஒரு சந்தேக கண் கொண்டு பார்த்து சில அந்த பணத்தை எல்லாம் எடுத்து அவருடைய பொக்கெட்டிலே வைத்து வைப்பதை அவதானிக்க முடிந்தது. அப்போது நான் உணர்ந்து கொண்டேன், என்னை கண்டு அவர் அச்சப்படுகிறார், சில வேளை அவருடைய பணத்தை நான் பறித்து சென்று விடுவனோ என்கின்ற ஒரு ஒரு ஐயப்பாடு அவரிடம் இருப்பதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ நான் சற்று நேரம் தயங்கி நின்றுவிட்டு மீண்டும் கேட்டேன், நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று. அப்போது சொன்னால், எங்களுடைய காத்தான்குடி கிரா ஊருக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர், அங்கிருந்து வருகிறேன். வயது எத்தனை என்று கேட்டபோது அவருடைய வயதை அவர் சொல்லி என்னோடு சற்று நேரம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது, நீங்கள் ஏன் இவ்வாறு இந்த வயதிலும் யாசகம் எடுக்கிறீர்கள், உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா என்று கேட்டபோது, இல்லை, நான் திருமணம் முடிக்கவில்லை, அதனால் எனக்கு பிள்ளைகள் இல்லை. இப்போது அப்படியா அப்படியானால் ஏன் இவ்வாறு நீங்கள் அந்த யாசகம் செய் எடுக்கிறீர்கள் செய்கிறீர்கள் என்ற போது, இல்லை, என்னுடைய என்னுடைய சகோதரிக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறார், அவருடைய கணவர் அவரை விட்டு விட்டு சென்று விட்டார், அவருக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை, அவருடைய அவருக்கு ஒரே ஒரு பிள்ளை, அவர் திருமணம் முடித்து சென்று விட்டார். ஆகவே நான் சேகரிக்கின்ற இந்த யாசக பணத்தை கொண்டு அவரிடம் கொடுக்கின்ற போது அவர் எனக்கும் சாப்பாடு தந்து அவரும் சாப்பாடு சமைத்து சாப்பிட்டுக் கொள்வார். காலையிலே வெளிக்கிட்டு வந்தால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை என்னால் சேர்க்க முடியும். பின்னேரம் ஒரு ஒரு மணிக்கு பிற்பாடு வந்தால் இந்த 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 நேரத்தில் ஒரு ஆறு மணி ஐந்தரை மணிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எண்ணூறு ரூபாய் சேர்க்க முடியும். அப்போ அதுதான் சேர்த்திருக்கிறேன் அவர் என்னிடம் சொன்னபோது நானும் என்னிடம் இருந்த அந்த சிறிய உதவியை செய்துவிட்டு அவரோட அளவலாவிட்டு வந்துவிட்டேன். அப்போ அவருடைய நிலைமையை பார்க்கின்ற போது அவருடைய த அவருடைய சகோதரியினுடைய பிள்ளையின் கணவர் அவரை கைவிட்டு சென்றிருக்கிறார். இந்த இடத்தில் இன்னும் ஒரு சம்பவம், அதிலிருந்து அடுத்த நாள் ஒரு வீதியிலே ஒரு விடயமாக செல்லுகின்ற போது, ஒரு நான் கொஞ்சம் தரித்து நிற்கின்ற போது ஒரு சிறு பையன், ஒரு பிற்பகல் மூன்று மணி இருக்கும் நேரம், ஒரு சிறு பையன், சாதாரணமாக ஒரு ஆறாம் ஆண்டு அப்படி படிக்கக்கூடிய ஒரு பையன் என்னிடம் வந்து கையை நீட்டி எனக்கு சாப்பா சாப்பிட நான் இன்னும் சாப்பிடவில்லை, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னார். அப்போ நான் இப்போ ஆச்சரியமாக இருந்தது. மிகச்சிறிய பையன், நான் நினைக்கிறேன் ஒரு பாடசாலையில் இந்த ஆறாம் ஆண்டு படிப்பவனாக இருப்பான். அப்போ உடனே கேட்டேன், ஏன் தம்பி நீ இப்படி யாசகம் இப்படி எடுக்கிறாய், பிச்சை எடுக்கிறாய், என்ன பிரச்சனை உண்டு, நீ எங்கே படிக்கிறாய்? அவர் ஒரு குறிப்பிட்ட பாடசாலையை சொல்லி, இந்த பாடசாலையிலே நான் ஐ ஆறாம் ஆண்டிலே கல்வி கற்கிறேன். என்னுடைய தந்தை, அவனுக்கு வாப்பா இல்லையா என்று கேட்டபோது, இல்லை வாப்பா உம்மாவை விட்டு சென்று விட்டார், கைவிட்டு விட்டு சென்று விட்டார். அப்போது உம்மாவும் நானும், எனக்கு மூன்று சகோதரி ரெண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். ஒருவர் ஏழிலே இருக்கிறார், ஒருவர் ஓயலிலே இருக்கிறார். நாங்கள் கல்வி கற்பதற்கு எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. இப்போது உம்மா என்ன செய்கிறார் என்னிடம், உம்மா அந்த விடுதிகளிலே, இப்போது இங்கே இருக்கின்ற வலிமா விருந்தினர் விடுதிகளிலே பாத்திரங்களை கழுவி கொடுக்கின்ற வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் எடுத்து வருகின்ற அந்த பணத்தையும் சேர்த்து நான் இப்ப இவ்வாறு எடுக்கின்ற அந்த பணத்தையும் சேர்த்து தான் எங்களுடைய காலம் போய்கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நீ எவ்வளவு சேப்பாய் பாடசாலையிலிருந்து வந்து எத்தனை மணிக்கு? நான் ஸ்கூல் விட்டு வந்தவுடன் சாப்பிட மாட்டேன், சாப்பிடாமல் மூன்றரை நாலு மணி வரை ஒரு ஐநூறுரூவா அறுநூறுவா சேர்ப்பேன், அவற்றையும் கொண்டு கொடுப்பேன். இந்த இரண்டு சம்பவங்களையும் வைத்து பார்க்கின்ற போது நான் மிகவும் நொந்து போனேன். என்னுடைய மனம் மிகவும் கஷ்டப்பட்டது. இந்த ரெண்டு சம்பவங்களையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏனென்றால் இந்த இரண்டு சம்பவங்களின் பின்னணி யாராக இருக்கிறார்கள் என்றால் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் என்கின்ற விடயம் இன்று ஒரு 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 பெரிய ஒரு இஷ்யூவாக, பெரிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது. நான் நினைக்கின்றேன், விதவைகள் என்பவர்களை தாண்டி கணவனால் கைவிடப்பட்டவர்கள் என்பவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு சாட்டினால், ஒன்று போதை பாவனையோ அல்லது பொருளாதார பிரச்சனை அல்லது வேறு வேறு தொடர்புகள், சட்ட ரீதியற்ற பெண் தொடர்புகள், இப்படியான விடயங்களினால் பலர் பல இளம் பெண்களை குழந்தைகளை கைவிட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். ஆக நடுத்தருவிலே நிற்கின்ற அந்த தாயும் குழந்தைகளும் செய்வதறியாது இவ்வாறு யாசகம் வாங்குகின்ற அல்லது வேறு தவறான நிலைக்கு செல்லுகின்ற நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். சமூகத்தில் இவ்வாறான அவலங்களை பார்க்கின்ற போது மிகவும் நொந்து போக வேண்டியிருக்கிறது. பாருங்கள், ஆறு ஆறாம் ஆண்டு படிக்கின்ற ஒருவர் பாடசாலை பைகளை வைத்து புத்தகங்களை வீட்டிலே வைத்துவிட்டு அதற்கு பிற்பாடு வந்து யாசகம் வாங்கி கொண்டு சென்று தாயிடம் கொடுத்து மூன்றரை நான்கு மணிக்கு பகல் உணவு உண்ணுகின்ற நிலை என்றால் நாம் எங்கே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பது என்னுடைய மன அவலமாக, மன கிலேசமாக இருந்து இவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பகிர்ந்து கொள்கிறேன். எனவேதான் இவ்வாறான நபர்களை நாம் எவ்வாறு நல்ல நிலைக்கு கொண்டு வருவது அல்லது இவ்வா இவ்வாறான மனிதர்களை எவ்வாறு நாம் நல்ல நிலையிலே மேலோங்க செய்வது என்கின்ற சிந்தனைகள் அல்லது நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்பதற்காகவே நான் இதை நமது Vaara Valam உறவுகளோடு பகிர்ந்து கொள்கிறேன். நல்லது நண்பர்களே, இவ்வாறான கணவனால் கைவிடப்படுகின்ற பெண்களை, கணவனால் கைவிடப்படுகின்ற குடும்ப தலைவிகளை பராமரிப்பதற்கும் சமூகத்திலே மையங்கள் அல்லது நலிவுற்றோர் நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வாதமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் உங்கள் அன்பு டி எல் ஜௌஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.